விருதுநகர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் ஆடி மாத பொங்கல் விழாவை முன்னிட்டு ஏராளமான பக்தர்கள் பூக்குழி இறங்கினார்கள். விருதுநகர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோவில் 36ஆம் ஆண்டு ஆடி பொங்கல் விழா கடந்த ஒரு வாரமாக நடைபெற்று வருகிறது. தினமும் கோவில்களில் பல்வேறு பூஜைகள், அன்னதானம் உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகள் நடைபெற்றது. இன்று திருவிழாவின் முக்கிய நிகழ்ச்சியாக பூக்குழி இறங்கும் விழா நடைபெற்றது. ஏராளமான பக்தர்கள் அம்மனுக்கு விரதம் இருந்து பூக்குழி இறங்கி நேர்த்திக்கடன் செலுத்தினார்கள். திருவிழாவை முன்னிட்டு ஸ்ரீ முத்துமாரியம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள், பூஜைகள் நடைபெற்றன. ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கோவிலுக்கு வருகை தந்து அம்மன் தரிசனம் செய்தனர்.
தயவு செய்து காவல்துறை காவலர்கள் உங்களுடைய தயவு செய்து உட்காருவீங்களா? இல்லை பெண் காவலர்கள் வைத்துதான் உங்களை அமர வைக்க வேண்டுமா? உட்காருங்க, அம்மா, உட்காருமா, உட்காரு.
நான் கோயிலுக்கு வரீங்க. நான் நல்லா கூட்டிட்டு வந்துட்டேங்களா?
பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூக்குழி இறங்கும் பொழுது இந்த நம்ம பூக்குழியை சுற்றி இருக்கும் நபர்கள் எல்லாரும் குலவை போடுங்க. ஒவ்வொருத்தராக இறங்கணும். வழிவிடு, பாவாடையில வழிவிடுங்க. பாவாடையில ரெண்டு பக்கமும் வழிவிடுங்க. சாமியோட சன்னிதானம் தெரியட்டும், வழிவிடுங்க. Right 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 right, போதும் போதும் போதும்.
கொஞ்சம்.
அப்படியே ஆட்டு, பாட்டு, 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 பாட்டு. ரெண்டு பேரும் ஒதுக்கி விடுங்க. தயவுசெய்து உள்ள இருக்கிறவங்க உட்காருங்க சார். உள்ள இருக்கிறவங்க உட்காருங்க. இல்ல, உள்ள இருக்கிறவங்க உட்காருங்க. எல்லாரும் வெளியே போடுங்க. வெளியே தான் வரப்படும். தயவுசெய்து உள்ள இருக்கிறவங்க உட்காருங்க. சதீஷ், அப்படியே உட்காந்துக்கோங்க. சாமி, எல்லாரும் உட்காருங்க. எல்லாரும் உட்காருங்க.
அமைதியாக அமைதியாக. கொஞ்சம் வராங்க வராங்க.
ஓட்டுங்க. அதான் நேரம் போகுது. உட்காருங்கம்மா, உட்காருங்க, உட்காருங்கள், அமருங்கள், அமருங்கள், அமருங்கள். உட்காருங்க, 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 உட்காருங்க. நீங்க உட்காருங்க, உட்காருங்க. அனைவரும் அமருங்கள், அனைவரும் அமருங்க, அனைவரும் அமருங்க. அவர் குழந்தையோட தான் இறங்குவார், குழந்தையோட தான் இறங்குவார், குழந்தையோட தான் இறங்குவார். கொஞ்சம் பொறுமை, பொறுமையா, பொறுமையா, பொறுமையா இறங்குங்க. பக்தர்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். பூக்குழி இறங்கும் பொழுது இந்த நம்ம பூக்குழியை சுற்றி இருக்கும் நபர்கள், உள்ளே இருக்கும் அந்த பாதையை அம்மன் சன்னிதானத்துக்கு வழியை விடுங்க. வந்துட்டு இருக்காங்க. அம்மன் சன்னிதானத்துக்கு வந்துட்டு இருக்காங்க. வழி விடுங்க. ஒருத்தர் ஒருத்தர் ஒருத்தரா இறங்குங்க. அப்பா, பாதையை வழி விடுப்பா, பாதையை வழி விடுங்க, பாதையை வழி விடுங்க. அம்மா, மறைக்காதீங்க, பாதையை வழி விடுங்க. ஆகோ ஐயா சொல்லுங்க. ஆகோ ஐயா, ஆகோ ஐயா, ஆகோ ஐயா, ஆகோ. பூக்குழி இறங்க போறாங்க. ரெடியா இருந்துக்கோங்க. ஆகோ ஐயாகோ ஆகோ ஐயாகோ ஆகோ ஐயாகோ. வளர்த்த கண் பூக்குழி இறங்க போகிறார். கொஞ்சம் ஒவ்வொருத்தர் பின்னர் ஒருத்தராக இறங்க வேண்டும். ஒருவர் இறங்கி சென்ற பின் தான் மற்றவர் இறங்க வேண்டும். ஒருவர் இறங்கி சென்ற பின் இறங்க. ஆகோ.